மகர ராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் எவ்வாறு பார்க்கலாமா? சனி மூணில் இருந்தால் நல்ல பலன் தானே? டெஃபினட்டாக நல்ல பலன், அதில் டவுட்டே கிடையாது. ரொம்ப சிறப்பான ஒரு பலனை, எதிர்பார்க்கக்கூடியதோட அதிகமான பலனை தருவார். அறுபத்தஞ்சி மார்க் உங்களுக்கு எல்லாமே முன்னேற்ற பாதையில் இருக்குது. இந்த முன்னேற்ற பாதையில் இருக்கும்போது என்ன ஆகும்? நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தை சரியான முறையில் நம்ம முதலீடு செய்வோம். அந்த முதலீடு செஞ்சதில் இருக்கக்கூடிய வருமானங்களை நம்ம பெறுவோம். கிடைக்கிற வேலைக்கு போங்க, கிடைச்ச வேலையில் போய் திருப்தி அடைங்க, அதில் வரக்கூடிய சம்பாத்தியத்தில் திருப்தி அடைங்க. நிறைய இன்னும் சொல்லப்போனால் அரசியல் அரசியல் சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய மகர ராசி என்பவர்கள் டாப்பாக இருக்கும். வணக்கம் நேயர்களே, மகர ராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் எவ்வாறு பார்க்கலாமா? இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மகர ராசிக்கு அதிபதி பகவான் சனி. மகர ராசிக்கு உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் நான்கு பாதங்கள், திரும்ப அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள். இதெல்லாம் வந்து மகர ராசி. மகர ராசிக்கு இப்போ மூணாம் வீட்டில் சனி பகவான் திருக்கணிதப்படி போயாச்சு. அப்போ சனி மூணில் இருந்தால் நல்ல பலன் தானே? டெஃபினட்டாக நல்ல பலன், அதில் டவுட்டே கிடையாது. ரொம்ப சிறப்பான ஒரு பலனை, எதிர்பார்க்கக்கூடியதோட அதிகமான பலனை தருவார். சரி, மகர ராசிக்கு பகவான் குரு ஆறில் போயிட்டாரு சார். ஆமாம், ஆறில் போயிட்டார். மகர ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய அஞ்சு பத்துக்கு வேண்டிய சுக்கிரனோட சேர்ந்து அங்கே தான் இருக்கார். இதெல்லாமே செவ்வாய் பகவான் இந்த ஜாதகத்துக்கு இன்னும் சொல்லப்போனால் மகரத்துக்கு நான்கு பதினொன்றுக்கு வேண்டியவர். அவர் கன்னியில் நல்ல நிலையில், குறிப்பாக மகரத்துக்கு ஒன்பதாம் வீட்டிலிருந்து அவர் வந்து விரயத்தை பார்க்கிறாரு. பாக்யாதிபதி ஒன்பதாம் வீட்டுக்காரர் நதி ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அப்போ மகரத்துக்கு ஜீவனாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய, இப்போ லாபாதிபதி யார்? பதினோரு வீட்டுக்கு அதிபதி பகவான் செவ்வாய். அவர் எங்கே இருக்கிறாரு? ஒம்போதில். ஒம்போதுங்கிறது என்ன? பாக்கியம். பாக்கியம்ங்கிறது பிதிரு. இப்போ பிதிருஸ்தானம்ங்கிறதும் அதுதான், பாக்கியம்ங்கிறது அதுதான். ஆனால் சூரிய பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா சூரியன் மாதத்தின் முற்பகுதி ஏழுலையும் மா மாதத்தின் பிற்பகுதின்னு சொல்லக்கூடியது எட்டாம் வீட்லையும். இப்போ குரு எங்கே பார்வை அப்படின்னா விரயத்தை பார்க்குறாரு. அதுக்கடுத்தது உங்களுடைய தனம் சொல்லக்கூடிய மகர ராசிக்கு ரெண்டாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையை பார்க்குறாரு. ஆக குரு அதுக்கு அடுத்தது மகரத்துக்கு ஜீவனம் சொல்லக்கூடிய பத்தாம் வீடு துலாத்தை பார்க்குறாரு. பத்தாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனை கூடயே வச்சிருக்கிறார். இப்போ நன்மையா தீமையா? நூறு பர்சன்ட்டு அறுபதுக்கு அறுன்னு சொல்லப்போனால் அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்லதான். நூற்றுக்கு அறுபத்தஞ்சி உங்களுக்கு பாசிட்டிவ், அறுபத்தஞ்சி மார்க் உங்களுக்கு எல்லாமே முன்னேற்ற பாதையில் இருக்குது. இந்த முன்னேற்ற பாதையில் இருக்கும்போது என்ன ஆகும்? நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தை சரியான முறையில் நம்ம முதலீடு செய்வோம். அந்த முதலீடு செஞ்சதில் இருக்கக்கூடிய வருமானங்களை நம்ம பெறுவோம். இல்லை சார், நாங்கள் வியாபாரம் பண்ணலை, நாங்கள் தொழில் பண்ணலை, நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிறதில்ல எங்களுக்கு மாத வருமானம் தான். மாத வருமானம் பெறக்கூடிய எங்களுக்கு பலன் சொல்லுங்கள். மாத வருமானம் பெறக்கூடியவர்கள் மாத வருமானத்தை சரியான முறையில் திட்டமிட்டு செலவு பண்ணுவீர்கள். அந்த செலவு பயனுள்ள செலவாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களுக்கு சேவிங்ஸில் வரும்.
இதுதான் நாங்கள் வழக்கமாக பண்ணிகிட்டு இருக்க முடியும். இந்த மாதத்தை விட இந்த மாதம் அதிகமாக இருக்கும். சரி, நம்ம நம்ம வந்து பொதுவான நிகழ்ச்சிகளுக்கு போகிறோம். பொதுவான நிகழ்ச்சி போகும்போது நம்ம மன நிறைவு தரதில்லை, மன நிறைவு தர மாதிரி இந்த மாதம் இருக்குமா? ஆ, இதுதான் நல்ல கேள்வி. என்ன காரணம்? மனசை சித்தரிக்கக்கூடிய மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடியதில் சனி பகவான். அவர் உங்கள் ராசியோட அதிபதி, மகர ராசிக்கு அதிபதி சனி. அவர் மூணில் இருக்கிறார். எங்கே பார்க்குறாரு? திரும்ப உங்களுடைய பூர்வ புண்ணியங்கிற அஞ்சாம் வீடுங்கிறத ரிஷபத்தை பார்ப்பார். இந்த ரிஷபத்தை பார்க்கறதுங்கிறது எவ்வளோ பெரிய விசேஷம். அப்போ ரிஷபத்தில் பார்த்தா என்ன ஆகிடும்னா, நம்மளுடைய பெற்ற குழந்தைகள் மகர ராசி என்பவர்கள் அவர் குழந்தைகள்னால பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேருந்து பலன்களை கொடுப்பார். அதுக்கான பொருளை தைரியமாக நம்ம செலவு பண்ணுவோம். அது இன்னும் நமக்கு அதிக வெற்றி வாய்ப்பை தரும். கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவர்கள் அப்படிங்கிறவங்க அவங்க இருக்கக்கூடிய அந்த எஜுகேஷன் ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்தணும். எஜுகேஷன் ஸ்ட்ரென்த்துனா படிக்கிற ஸ்டேஜ்லேருந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக அது கான்சன்ட்ரேட் பண்ணி மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கு எக்ஸாமினேஷன் சரியாக அட்டன் பண்ணால் ரிசல்ட் உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்கும். நல்லா அதில் படிப்பெல்லாம் முடிச்சிட்டேன் சார், நான் ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டேன், நான் வந்து வேலை தேடிட்டு இருக்கேன், கேம்பஸ் இன்டர்வியூவில் நல்லா செலெக்ஷன் ஆகிடுவேன். டெஃபினட் ஆகிடுவீங்க, நோ டவுட்ஸ், டெஃபினட் ஆகும். ஏன்னா உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் பெனிஃபிட்டபுளாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா மகர ராசிக்கு ஆறாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கலாம். ஆறில் சுக்கிரன் விசேஷ பலனை தருவார். ஆனால் அவர் அஞ்சு பத்துக்க வேண்டிய குருவோடு இருக்கார், கொடுத்தான் ஆகணும், கொடுப்பார். சரி, அந்த ஸ்டேஜ் வேலை கிடைச்சாச்சு, கிடைச்சதில் எனக்கு திருப்திகரமாக சம்பளம் கிடைச்சிடுமா? கிடைக்கும். கிடைக்கிற வேலைக்கு போங்க, கிடைச்ச வேலையில் போய் திருப்தி அடைங்க, அதில் வரக்கூடிய சம்பாத்தியத்தில் திருப்தி அடைங்க. அதுக்கடுத்து திருமண வாய்ப்பை, அந்த வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தருமா? அந்த வயதை நான் எட்டிட்டேனே, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், திருமண வாய்ப்புகள் உருவாக்குமா? ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே டெஃபினட்டாக ஒரு நல்ல செய்திகள், திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடும். டெஃபினட்டாக அதுக்கான ரிசல்ட் இருக்குது. அப்புறம் திருமணத்தை எட்டி அது திருமணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய காலகட்டம், கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு, மகப்பேறு அப்படிங்கிற ஒன்று வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புத்திரபாக்கியம் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் குரு சுக்கிரன் நிச்சயமாக தருவார்கள். அவர் பூர்வ புண்ணியம் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி குருவோடு சேர்றாரு. அதனால் பெரும்பாலான மகர ராசி என்பவர்கள் ட்வின்ஸுக்கே வாய்ப்பு அதிகம். இந்த காலகட்டத்தில் கன்சீவ் ஆனா இந்த காலகட்டத்தில் கன்சீவ் ஆன ட்வின்ஸுக்கே வாய்ப்பு அதிகம். அது பொறுத்திருந்து தான் நீங்கள் பார்க்கணும். அதுக்கான சூழலை உருவாக்கும். சரி, குழந்தை வைத்தாச்சு, நான் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், நான் வாங்கின நிலத்தை வீடு கட்டணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நிறைய அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான அதுக்கான சூழலை பகவான் செவ்வாய் கொடுப்பார். செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தை கன்னியில் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு வந்து நிறைய உதவி செய்யக்கூடிய நிறைய கன்னிராசி என்பவர்கள், குறிப்பாக பெண்கள், நிறைய மகர ராசி என்பவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நிறைய பெண்கள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுப்பார்கள். அவங்க மூலியமாக வரக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால் வீடு வாகனங்கள் இல்லை. திரை அந்நிய நாட்டு இப்போ செலாவணிகள் எப்படி இருக்கும்? வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பொருள் பெருக்கங்கள்லாம் இருக்குமா? ஆன்சைட் போகலாம், ஆன்சைட் போகலாம். கலைத்துறையில் இருக்கிறவங்க கலை பிரமாதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கலையில் சாதிக்க வேண்டிய கட்டாயங்கள், அந்த சாதித்து அதுலேருந்து இருக்கிற ரிவார்ட்ஸை நீங்கள் வாங்கக்கூடிய சூழலை நிறைய இன்னும் சொல்லப்போனால் அரசியல் அரசியல் சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய மகர ராசி என்பவர்கள் டாப்பாக இருக்கும். மகர ராசி கலை சார்ந்த ஒரு பொருளாக இருக்கக்கூடியவருக்குங்க, அரசியல் தொடர்பு உடையவங்க, அரசியல் செய்கிறவங்க, மேலதிகாரிகள், உயர் அதிகாரிகள், அரசு துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் மருத்துவக்காரர்கள், இராணுவத்தில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்களாம் பெரிய பெரிய புகழ் அந்தஸ்து, ரிவார்டு, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து அவங்கள கௌரவப்படுத்தக்கூடிய, அங்கீகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்கு ஆகஸ்டில் நடக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். எந்த விதத்திலும் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உடல் ஆரோக்கியங்களில் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன உபாதைகள், வாயு சம்பந்தமான, உடல் சம்பந்தமான மூட்டு வலிகள், இதெல்லாம் பேக் பெயின், ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, இதெல்லாம் சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுக்கும். இதெல்லாம் வந்து யதார்த்தமான உண்மைகள் தான். அது அந்த வயதுக்கு ஒட்டிய காலகட்டங்களில் அது மாறுபடும். உதாரணத்துக்கு ஒரு சிறு வயசாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பெரிய முன்னேற்றங்கள் இருக்காது, அதுலேருந்து பாதகம் வராது. கொஞ்சம் அறுபது வயதை கடந்தவர்களை சின்ன சின்ன உபாதைகள், ஆண் பெண் யாராக இருந்தாலும் அந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுக்கத்தான் செய்யும். அது ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சியை கொடுக்காது. அந்த வீழ்ச்சிக்கான பயம் தேவையில்லை, அச்சம் தேவையில்லை, அச்சம் தவிர்க்க வேண்டும். அதனால் சின்ன சின்ன சீசனல் ஃபீவருக்கெல்லாம் பயப்படாதீங்க. பெரிய கண்டம் எதுவும் இல்லை. எந்த சூழ்நிலையுமே உங்களுக்கு அதெல்லாம் வீட்டுக்கு வேண்டிய பொருள்கள், அந்யோன்ய பாவங்கள், கணவன் மனைவியில் விட்டு கொடுக்குற ஒரு மனோபாவங்கள், வார்த்தை தடிப்புகளை குறைச்சிக்கிறது நல்லது, வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டு குடியர் மூணில் போய் உட்கார்றாரு. ரெண்டுங்கிறது மகர ராசிக்கு கும்பம், கும்பத்திலேயே பகவான் ராகு இருக்கிறாரு. அதனால் தோல் தோல் சம்பந்தமான தேவையில்லாத வழக்குகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள், அன்னெசரியான டார்ச்சர், அன்னெசரியான மன வேதனைகளுக்கெல்லாம் ஆளாகாதீங்க. அதில் ஒன்றும் மனசை வந்து ஆள்படுத்திக்காதீங்க. மனசை ஒன்றும் சொல்லப்போனால் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. அதெல்லாம் அவசியமே இல்லை. எதையும் டேக் it ஈஸியாக எடுத்துக்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. இதுதான் மகர ராசிக்கு கொடுக்கக்கூடிய டிப்ஸு, அட்வைஸ். அதனால் மகர ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் அனுகூலமான மாதம். எல்லா விதத்திலையும் பொருள் பெருக்கங்கள் உறுதியாக வரும், கவலையே வேண்டாம். வரலை என்றால் நீங்கள் எனக்கு திரும்ப கேட்கலாம். ஆனால் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கிறவங்க நடுத்தர வயதை எட்டக்கூடியவர்களுக்கு சனி திசை கொஞ்சம் அனுகூலம் இருக்காது. காலங்காலமாக சொல்லிட்டு வரேன். அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தையும் சேர்ந்து இதோடு ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கலாம். ரொம்ப நல்ல பலன்கள் தரும். இதுதான் இந்த காலகட்டத்துக்கு நம்ம மகர ராசிக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள். அதனால் எல்லா விதமான இகபர சுகங்களை பெற வேண்டி எல்லா சுகங்களையும் நீங்கள் பெறுவீர்கள், பெற வேண்டும் சொல்லி பக்கத்தில் இருக்க அருகாமையில் உள்ள நவக்கிரக வழிபாடுகள் ரொம்ப அவசியம். சிவாலயங்கள் சென்று நவகிரகங்கள் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். மூணு ஒம்பது ஆறு இது வந்து உங்களுக்கு சாதகமான பலனை. ஊதா கலரும் மற்றும் மஞ்சள் கலரும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். மேற்கு வடமேற்கு திசை மிகச்சிறந்த ஒரு பலனையும், எதிர்பார்க்கக்கூடியவர்கள் சிறந்த ஒரு பலனை பெறக்கூடியவர்கள், பெரும்பாலான நட்பு கிரகங்கள் பாராட்டுறவங்க. அதெல்லாம் நமக்கு எதெல்லாம் நமக்கு சாதகப்பட்டுனா நம்ம நல்ல ப்ளூ சஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய லெஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஸ்டார் ப்ளூன்னு சொல்லக்கூடியதை மகர ராசி என்பவர்கள் அணிஞ்சிங்க. உங்களுக்கு அந்த கால் வலி, முழங்கால் வலி, முட்டு வலிலாம் குறையும். இதெல்லாம் அணிஞ்சிக்கிட்டால் ரொம்ப சிறந்த பலனை. குறிப்பாக நாற்பது வயது எட்டக்கூடிய நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க டெஃபினட்டாக இதை அணிஞ்சே ஆகணும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பெயின்லாம் இல்லாமல் கொடுக்கும். பாத வலி, அங்கே முழங்கால் வலி, இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உங்களுக்கு துணை புரியும். ஏன்னா பகவான் சனி பகவான் அதற்குரிய கால் சம்பந்தப்பட்ட கிரகத்துக்கு அவர் தான் உதவி. அதனால் இதெல்லாம் நீங்கள் அணிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வலியிலிருந்து நீங்கள் நிவாரணம் பெறலாம்னு சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களை இறைவனை வேண்டி வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.